Saroja சமையலில் ஆரஞ்சு பழத்தில் கேக் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சுத்தப்படுத்தியாச்சு. இனிமேல் நம்ம கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரத்தில் நம்ம ஆரஞ்சு பழத்தை போட்டாச்சு. இனிமேல் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா நம்ம இது பண்ணணும். நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா நம்ம மசிய வச்சிடணும். ஆரஞ்சு பழத்தை நல்லா மசிச்சிடணும். பழச்சொலையை நல்லா நம்ம மசிச்சாச்சு, நல்லா மசிச்சாச்சு. இனிமேல் நம்ம இது கூட சுகர் சீனி போட்டு நல்லா அதை நம்ம அடிக்கணும். சீனியை போட்டு நல்லா அடிக்கணும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சீனி போட்டு நல்லா அடித்தாச்சு, நல்லா அடித்தாச்சு. இனிமேல் நம்ம இதில் முட்டையை ஊற்றணும். முட்டையை அடித்து ஊற்றணும். முட்டையை ஊற்றணும். முட்டையை ஊற்றியாச்சு. நம்ம முட்டையை ஊற்றி நல்லா அடிக்கணும். முட்டையை ஊற்றி இல்லை நல்லா அடிக்கணும். கரண்டி, ஒரு பெரிய கரண்டிக்கு ஒரு கரண்டி மைதா மாவு, மைதா மாவு போட்டேன். இது ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இந்த மாவு கூட இப்போ மைதா மாவு கூட இதை கலந்துருவோம். ஸ்பூனில் கொஞ்சம் சோடா உப்பு போட்டாச்சு. இது மூணையும் நல்லா நம்ம தண்ணி வச்சு நான் தண்ணி ஊற்றி நல்லா மாவை ஒரு பக்குவமாக பிசையணும். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது. ஓரளவு இட்லி மாவு பதத்தில் நம்ம பிசையணும். பாருங்கள், இது நல்லா மாவை நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. ஆரஞ்சு பழம், முட்டை, சுகர் மூணு சேர்ந்துருக்கலாம். அது கூட சேர்க்கணும். இது இதை கூட சேர்த்து இன்னும் நல்லா நம்ம இதை கலக்கணும். இன்னும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போடணும். முந்திரி பருப்பும் போட்டு அதையும் போட்டு நல்லா அடிக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு நெய், வெண்ணிலா எசன்ஸ் சிறிதளவு. இதில் நான் கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டிருக்கிறேன். போட்டு இதை நல்லா அடிக்கணும். இப்போ பட்டர் பேப்பரில் நெய் நல்லா நெய் தடவி அதை நம்ம இந்த பாத்திரத்தில் பாத்திரத்தில் நல்லா இதை வச்சிடணும். அப்படி இதில் ஊற்றணும். நான் வந்து இப்போ இந்த தட்டை வச்சு இதை மூடிட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு மூடுறேன். மூடி அடுப்பை ஸ்லிம்மில் வைக்கிறேன். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டேன். இனிமேல் நம்ம ஒரு ஒரு முப்பது நிமிஷம் கழித்து இதை பா பார்க்கணும். இடையில கொஞ்சம் பார்த்துக்கிடணும், இடையில கொஞ்சம் திறந்து பார்த்துக்கணும். ஃபேன் வச்சு அந்த ஃபேனுக்கு மேலே நம்ம வந்து என்ன வச்சுக்கிறோம்னா குக்கரில் வைக்கிறோம்ல தட்டு சல்லடை, அதை வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் தான் அந்த கேக்குடைய கலவையை ஊற்றி வெண்ணெய் வெண்ணெய் தடவுன நெய் தடவுன பேப்பரை வச்சு உள்ளே அதுக்குள்ளே இந்த கேக்கு கலவையை ஊற்றி அதுக்கு மேலே மூடி வச்சு மூடி மூடி வச்சுருக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கிறேன். இந்த செர்ரி பழத்தை இதில் வைக்க வைப்போம். இப்போ நல்லா வெந்துட்டு நல்லா வெந்துட்டு ஒட்டலை பாருங்கள். கேக் வந்து மாவு வந்து இதில் ஒட்டலை, நல்லா வந்துட்டு இனிமேல் நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கிடலாம். நல்லா ஆறுன பிறகு நம்ம அதை எடுப்போம். ஆறுன பிறகு அதை எடுப்போம். இன்றைக்கி Saroja Samayalஇல் சுவையான ஆரஞ்சு பழ கேக் ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.